உங்களுடைய வாய்ப்பை தொடங்கலாமா?
தொடங்கலாம் ஐயா.
3 சொற்களை கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். அதே போல முதல் சொல்லுக்கான முதல் எழுத்தை திரையில் பாருங்கள்.
வண்டு.
வண்டு,
வரிசை.
வரிசை,
வலிமை.
வலிமை.
வரகு.
என்னம்மா
வரகு.
சொல்லு?
வரகு.
வரகு. அதை மணி ஒலிக்கு முன்னால் சொன்னதால் ஏற்றுக்கொள்கிறேன். வரகு. இப்போ உங்க கால வரையறை முடிந்து விட்டது. இன்னொரு எழுத்தையும் சேர்த்து கண்டுபிடித்திருக்கிறீர்கள், ஆனால் காலம் போதாமல் போய்விட்டது. இது என்ன சொல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வங்கி.
வங்கி. எங்க பார்ப்போம். ஆஹா, இதை நீங்க கண்டுபிடித்திருக்க வேண்டிய எளிதான சொல். உங்களுக்கு தெரிகிறது. நீங்க சிந்தித்ததை கொஞ்சம் விரைவா சிந்தித்து முயன்றிருக்கலாம். பரவாயில்ல. இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி இப்பொழுது திரையை பாருங்கள்.
ஊதல்.
ஊதல். முதல் வகுப்பில் நாம் கற்றுக்கொள்கிற சொல்.
உறுதி.
உறுதி. உறுதி அது குறில் எழுத்து. நான் நிச்சயம் நீங்க சொல்லிடுவீங்கன்னு நினைச்சேன். ஏன்னா நீங்க சிறப்பாக விளையாடக்கூடிய ஒரு அணி, உங்களுக்கும் நல்ல சொற்கள்லாம் தெரியுது, பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. உங்க அணியினருக்கு இந்த சொல் தெரியுதான்னு கேட்போம்.
ஊர்தி.
ஊர்தி அப்படின்னு ஒரு சொல் உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியாதா? அப்ப ரொம்ப கடினம். சரி பார்ப்போம் முதல்ல இது என்ன சொல் என்று. ஐயோ, உங்க அணிக்கு தெரிந்திருக்கிறது, உங்களுக்கு தெரியல. ஆனா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சொல். இப்ப பாருங்க, பேருந்து இருக்கு, நம்ம கார் இருக்கிறது, இவையெல்லாம் நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்? இங்கிலீஷில் கூட சொல்லுங்களேன்.
வெஹிக்கல்.
தமிழில் என்ன சொல்லுவீங்க?
வாகனம்.
பார்த்தீங்களா, வாகனம் என்ற சொல்லே தமிழ் அல்ல, இதுதான் அதற்கான தமிழ் சொல். நீங்கள் வெஹிக்கிள்ஸ் சொல்றீங்கல்ல, பேருந்து, கார் எல்லாமே. தமிழில் என்ன சொல் என்று கேட்டால் ஊர்தி என்பதுதான் தமிழ் சொல். நமக்கு அதுக்கு காரண பெயர் கூட இது. ஏன் காரண பெயர் சொல்லுங்க பார்ப்போம்.
ஊர்ந்து போற.
ஊர்ந்து போறது.
அவங்க சொல்லணும். ஊர்ந்து செல்வதால் ஊர்தி. அதனால இனிமே நீங்க வந்து அழகா சொன்னீங்க வெஹிக்கிள்ஸ். தமிழில் என்ன கேட்டோன்னே வாகனம்ன்றீங்களா? வாகனம் வந்து வட சொல். தமிழில் என்ன?
ஊர்தி.
அவ்வளவுதான். அடுத்த சொல்லுக்கு போகலாம்.
பொருள்.
பொருள்.
பொதிகை.
பொதிகை அற்புதமான சொல்.
பொருது. பொழுது.
பொழுது. 6 மதிப்பெண்கள். கண்டுபிடிச்சிட்டோம், நல்ல வேளை.